விடுதலை சிறுத்தைகள் கட்சி மத்திய மாவட்ட செயற்குழு கூட்டம். கூட்டத்தில் வருகின்ற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழரின் பிறந்த நாள் விழாவினை பள்ளி மாணவர்கள், ஏழை எளியோர்கள், முதியவர்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்கி கொண்டாட முடிவு. விடுதலை சிறுத்தை கட்சியின் மத்திய மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் தலைமையில் திருச்செந்தூர் சாலையில் உள்ள மாவட்ட அலுவலகத்தில் வைத்து நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் இளம் சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணைச் செயலாளர் விமல் வக்காலியார், மத்திய மாவட்ட துணைச் செயலாளர் மாரிமுத்து, மத்திய மாவட்ட செய்தி தொடர்பாளர் செல்வகுமார், மத்திய மாவட்ட மகளிர் விடுதலை இயக்க செயலாளர் சித்ரா, தொழிலாளர் விடுதலை முன்னணி அமைப்பாளர் விஜி, மத்திய மாவட்ட செயற்குழு உறுப்பினர் சிறுத்தை குமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். கூட்டத்தில் வருகின்ற ஆகஸ்ட் பதினேழாம் தேதி எழுச்சி தமிழர் திருமாவளவன் எம்பி பிறந்த நாளை மத்திய மாவட்ட கழகம் சார்பில் பள்ளி மாணவர்கள், ஏழை எளியோர்கள், முதியவர்களுக்கு உதவும் வகையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாட முடிவு செய்யப்பட்டது. இதில் தூத்துக்குடி முத்தையாபுரம் பகுதியில் உள்ள ராஜீவ் நகர் மற்றும் எஸ் எஸ் மாணிக்கபுரம் ஆகிய பகுதிகளில் நலத்திட்ட உதவிகள் வழங்கி விழாவை சிறப்பாக கொண்டாட முடிவு செய்யப்பட்டது. மேலும் மாநகரம், நகரம், ஒன்றியம், கிராமம் என அனைத்து பகுதிகளிலும் விடுதலை சிறுத்தை கட்சி கொடியை ஏற்றி இனிப்பு வழங்கி கொண்டாடுவது எனவும் தீர்மானம் செய்யப்பட்டது. தூத்துக்குடியை தமிழ்நாடு பொருளாதார தலைநகராக தமிழக அரசு அறிவிக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. தேசிய அளவிலே மது ஒழிப்பு கொள்கை அமல்படுத்த வேண்டும் என்ற கொள்கையை வலியுறுத்தி வருகின்ற செப்டம்பர் பதினேழாம் தேதி பெரியார் பிறந்த நாளன்று கள்ளக்குறிச்சியில் எழுச்சி தமிழர் தலைமையில் நடைபெறும் விடுதலை சிறுத்தை கட்சி மகளிர் மது ஒழிப்பு மாநாட்டிற்கு தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் செய்து மாநாட்டை வெற்றி பெற செய்ய வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டதாக மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் தெரிவித்தார்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மைய மாவட்ட செயற்குழு கூட்டம் மாவட்ட செயலாளர் தோழர் ஆட்டோ கணேசன் அவருடைய தலைமையில் இன்று ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கிறது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியில் ஏற்கனவே மாவட்ட செயலாளர்கள் அறிவிக்கப்பட்டு ஓராண்டு நிறைவு பெற்றதை அடுத்து கடந்த இருபத்தி ஏழாம் தேதி தலைவர் அவர்கள் அனைத்து மாவட்ட செயலாளர்களையும் அழைத்து அவர்களிடம் அறிக்கை கேட்டு பெற்று அடுத்ததாக இயக்கத்துடைய நடவடிக்கைகள் குறித்து ஆலோசனை செய்திருக்கிறார். அந்த ஆலோசனைகளை விவாதிக்கிற விதமாக தலைவர் அவர்கள் சொன்ன கருத்தை நம்முடைய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகளோடு பகிர்ந்து கொள்கிற விதமாக இந்த மாவட்ட செயற்குழு கூட்டத்தை நம்முடைய மாவட்ட செயலாளர் அவர்கள் ஒருங்கிணைத்திருக்கிறார். இந்த மாவட்ட செயற்குழு கூட்டத்தில் எதிர்வரும் ஆகஸ்ட் பதினேழு தலைவருடைய பிறந்த நாள். அந்த பிறந்த நாளில் தூத்துக்குடி மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் ஏழை எளிய மாணவர்களுக்கு, முதியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கக்கூடிய நிகழ்வு.
கிராமப்புறங்களில் அனைத்து பகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகளின் கொடிக்கம்பத்தை கொடியேற்றுவது போன்ற நிகழ்வுகள். அடுத்து தமிழ்நாட்டினுடைய பொருளாதார தலைநகரமாக தூத்துக்குடி மாநகரத்தை அறிவிப்பதற்கு தமிழ்நாடு அரசு முன்வர வேண்டும் என்கிற ஒரு தீர்மானத்தையும் இங்கே நிறைவேற்றியிருக்கிறோம். தலைவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு எதிர்வரும் செப்டம்பர் பதினேழு தந்தை பெரியார் பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் நடைபெறவிருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நடைபெற இருக்கக்கூடிய மதுபோதை ஒழிப்பு மகளிர் மாநாடு, அந்த மாநாட்டினுடைய விளம்பர பணிகள், பிரச்சார பணிகளை மேற்கொள்ள வேண்டும். கிராமம் கிராமமாக, பகுதி பகுதியாக, வார்டு வார்டாக சென்று மது ஒழிப்பு பிரச்சாரத்தை மேற்கொள்ள வேண்டும். சமீப காலமாக தமிழ்நாடு மட்டுமல்லாமல் அனைத்து பகுதிகளிலும் இந்தியா முழுமைக்கும் இன்றைக்கு கஞ்சா போதை பழக்கம், மதுபோதை பழக்கம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. தேசிய அளவில மதுவிலக்கு கொள்கைகளை அறிவிக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தலைவர் அவர்கள் இந்த மாநாட்டை ஒருங்கிணைக்கிறார். இந்த மாநாட்டில் பத்து லட்சம் பெண்கள் திரளக்கூடிய வகையில் அனைத்து பகுதிகளிலிருந்தும் பெண்களை திரட்டி அந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்கிற தீர்மானத்தை இங்கே நிறைவேற்றியிருக்கிறோம். மைய மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மாவட்ட செயலாளர் ஆட்டோ கணேசன் அவருடைய தலைமையில தலைவர் எழுச்சி தமிழருடைய பிறந்த நாளை முன்னிட்டு முள்ளக்காடு பகுதியைச் சார்ந்த ராஜநகர் பகுதியில் சுமார் ஐநூறு பேருக்கும், எஸ் எஸ் மாணிக்கபுரம் பகுதியில் சுமார் ஐநூறு பேருக்கும் மொத்தம் ஆயிரம் பேருக்கு நலத்திட்ட உதவி வழங்கக்கூடிய நிகழ்ச்சி நடைபெறவிருக்கிறது. இந்த மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் பல்வேறு பகுதியில தலைவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு ஏழை எளிய மாணவர்கள், முதியவர்கள் அனைவருக்கும் நலத்திட்ட உதவிகள் நடைபெற உள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.